தேவனுடைய வார்த்தைகள் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நூத்தி பத்தொன்பதாவது அதிகாரத்துல தேவனுடைய வார்த்தைகளை குறித்து, அதாவது இந்த கட்டளைகள் பிரமாணங்களை குறித்து ரொம்ப அழகாய் வந்து பாத்தீங்கன்னா பல காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கும். அது முக்கியமான ஒரு ஐந்து காரியங்களை முன்பா நான் கொண்டு வருகிறேன். சங்கீதம் நூற்று பத்தொன்பது நாலாவது வசனம், பதினைந்தாவது வசனம், நாற்பதாவது வசனம், நாற்பத்தி ஐந்தாவது வசனம், நூத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது வசனம் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னா, இவைகளை, அதாவது கர்த்தருடைய வார்த்தைகளை கருத்தாய் கை கொள்ள வேண்டும். முதலாவது கருத்தாய் கை கொள்ளணுமா, இரண்டாவது தியானிக்கும்படியாக தியானிக்க வேண்டும், மூன்றாவது வாஞ்சிக்க வேண்டும், விருப்பம் வேணும், அதன் மேல ஒரு விருப்பம் வேண்டும், நான்காவது நேசிக்க வேண்டும், அவைகளை நேசிக்க வேண்டும், ஐந்தாவது ஆராயும்படியாய் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஐந்தாவது ஆராயணுமா. ரொம்ப முக்கியமான அழகாய் கருத்து, அது மேல ஒரு வாஞ்ச, அதை தியானிக்க வேணும், நேசிக்கணும், அவைகளை நீங்கள் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். தேவ பிள்ளைகள் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அப்ப இது முக்கியமான ஒரு காரியமாய் காணப்படுது. ஏன்னா இந்த ஆராய்கிறது வந்து நம்முடைய வாழ்க்கையில காணப்படுதா? கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்டுவிட்டு அப்படியே போகிறோமா? இது சரிதானா? சத்தியம் பேசப்படுகிறதா என்று பார்க்கிறோமா? அல்லது ஒரு வார்த்தைக்குள்ள ஒரு கட்டளை என்பது ஒரு வசனத்துல ஆண்டவர் சொல்லிவிடுவார். அது என்ன சத்தியத்தை குறிக்கிறது, அதனுடைய கருத்து என்ன, பொருள் என்ன, அதுல காணப்படுகிறதான சத்தியம் என்ன என்பதுதான் பாத்தீங்கன்னா ஆண்டவர் ஆராய்ந்து பார்க்க சொல்லுகிற காரியம். இந்த நாட்களில சபைகளும் போதகர்களும் அவருடைய கர்த்தருடைய வார்த்தைகளை ஆராய்ந்து பார்க்க சொல்றாங்களா, அதற்கு வந்து பாத்தீங்கன்னா என்கரேஜ் பண்றாங்களா என்று சொல்லி நீங்கள் பார்க்க வேண்டும். நம்முடைய சபை வந்து பாத்தீங்கன்னா ஆராய்ந்து பார்க்கிறவர்களாய் காணப்படும். ஏன்னா கர்த்தர் சொல்லுகிறார். ஏன்னா அநேகர் நாள சொல்லுகிறது நான் கேட்கிறேன், கர்த்தருடைய வார்த்தையை ஆராய்ந்து பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை என்று சொல்லி. ஏன்னு சொன்னால் ஆராய்ந்து பார்த்தால் நம்ம வந்து வழி விலகிவிட வாய்ப்புண்டு, அது புரிந்து கொள்வ கடினமாய் இருக்கிறபடினாலே அது வந்து நமக்கு ரிஸ்க் என்று சொல்லி அவர்கள் வந்து சொல்லுகிறதை நான் கேட்டு இருக்கிறேன். அது வந்து மோசமான ஒரு காரியம். ஆண்டவர் ஆராய்ந்து பார்க்க சொல்லும் பொழுது ஆராய்ந்து பார்க்காதே என்று ஒருவன் சொல்லுவான் என்று சொன்னால் அவனுக்கு பின்பாக என்ன ஆவி கிரியை செய்து கொண்டிருக்கிறது என்பதை வந்து பாத்தீங்கன்னா கேட்கிற ஜனங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவர் தெளிவாய் சொல்லுகிறார், அவருடைய வார்த்தைகள் கட்டளையாக இருந்தாலும் பிரமாணமாய் இருந்தாலும் அல்லது எந்த ஒரு நியாயத்தை குறித்து, நியமத்தை குறித்து, ஒரு விதியை குறித்து, விதிகளை குறித்து ஆண்டவர் பேசுவார் என்று சொன்னால் அது ஆராய்ந்து பார்க்க ஆண்டவர் சொல்றார். நான் எதற்காய் கொடுக்கிறேன், அதனுடைய அர்த்தம் என்ன, கருத்து என்ன, அதற்குள் அடங்கி இருக்கிற சத்தியம் என்ன என்று சொல்லி ஆராய்ந்து பார்க்க ஆண்டவர் சொல்லுகிறார்.